அன்பான அன்பான IAYS channel நேயர்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. என்னடா இது நயினார் நாகேந்திரனுக்கு வந்த சோதனை அப்படின்னு அடுக்கடுக்காக நயினார் நாகேந்திரனுக்கு சில நாட்களாக சோதனைகள் வந்து கொண்டிருக்கிறது. சில தினங்களுக்கு முன்பாக சென்னையில அவருடைய பணியாளர்கள் பிடிபட்டார்கள். பிடிபட்டார்கள்னா முறையற்ற பணம் கொண்டு வந்ததுனால பிடிபட்டாங்க. அதை தொடர்ந்து அவர்களுடைய சொந்தக்காரர்கள் வீடுகளில் சோதனை நடைபெற்றது. நாலாயிரம் கோடி ரூபாய் பிடிபட்டது. அதற்கு நயினார் நாகேந்திரன் சொன்னார், எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று தன்னை உத்தமராக காட்டிக்கொண்டார். பிஜேபியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பிறர் மீது குற்றம் செலுத்துவாங்க. அவங்க மேல ஒரு குற்றம் வந்துருச்சுன்னா நாங்கள் செய்யவே இல்லை அப்படின்னு அப்பாவித்தனமாக, கிரிமினல்லாம் அப்பாவித்தனமாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறது வழக்கம். இதற்கு ஆதரவாக தமிழக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையும் என்ன சொன்னார்னா, நயினார் நாகேந்திரனுக்கு அவர் வந்து அந்த படத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால அதை விட்டுறணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதே இது மற்ற கட்சியினர்களுக்கு நிலை ஏற்பட்டிருந்தால் பிஜேபி இந்த இப்படி சொல்லி இருப்பார்களா? சொல்ல மாட்டாங்க. மற்றவர்கள் செய்தால் இவர்கள் பெரிதுபடுத்துவதும், தாங்கள் செய்துவிட்டால் ஒண்ணுமே இல்லை, நாங்க செய்யல அப்படின்னு தப்பிக்க நினைப்பதும் மிகவும் கீழ்த்தரமானது, கேவலமானது. சரி, அது போகட்டும். இப்ப என்ன பண்ணிருக்குன்னா, ஆஹ் மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது நயினார் நாகேந்திரன் மீது. வழக்கறிஞர் மகாராஜன் என்பவர் இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறார். ஏற்கனவே வந்துட்டு நயினார் நாகேந்திரன் ஆஹ் ஒரு கிரிமினல் வழக்கு அவர் மேல இருக்குது, அதையும் அதுல குறிப்பிடலை. அதாவது தேர்தல் போட்டியிடுறதுக்கு மனு தாக்கல் செய்வாங்க இல்லையா, அதுல போட்டியிடலை. அதுபோல அவர் சுயேட்சை வேட்பாளரா பாஜக வேட்பாளரா என்றும் குறிப்பிடவில்லை என்று அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கு. மேலும் அவருக்கு சொந்தமான ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சொத்துக்களை மறைத்து இருக்கிறார் என்ற சில முக்கியமான தகவல்களை கொடுத்து, எனவே வந்துட்டு இவரை வந்து தேர்தலில் வந்து போட்டியிட தடை செய்யணும், திருநெல்வேலி மாவட்டத்துல தேர்தல் நடைபெற தடை விதிக்கணும், தேர்தல் கமிஷன் தேர்தல் அதிகாரிகள் மீது இவ முறையற்றத்தனமா இவருடைய பேக்ரவுண்ட் சரியாக தெரியாமல் இருந்தும் இந்த அவரை போட்டியிட அனுமதித்ததற்காக அந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கூறியிருக்கிறாரு. முக்கியமா உயர்நீதிமன்ற மதுரை கிளையில அவர் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். நேற்றைய தினம் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். நயினார் நாகேந்திரனுக்கு இது ஒரு சறுக்கலாக பார்க்கப்படுகிறது.
நிச்சயமாக மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் மகாராஜா என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவின் முக்கிய சாராம்சம் என்பது தற்போது நடைபெறக்கூடிய மக்களவை தேர்தலில் திருநெல்வேலி அந்த பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பாக திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். நயினார் நாகேந்திரன் மனு தாக்கல் செய்ததிலிருந்தே அவர் மீது பல்வேறு சர்ச்சைகள் கிளம்பி வருகின்றன. குறிப்பாக பணம் பணம் விநியோகிப்பது, அதைத் தொடர்ந்து ரயிலில் அவருக்காக கொண்டு செல்லப்பட்ட பணம் பறிமுதல் செய்யப்பட்டது என்ற பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியில் அவர் தொடர்ந்து களம் காண்டு வருகிறார். இந்நிலையில்தான் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கறிஞர் மகாராஜா வந்து ஒரு புதிய மனுவை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் பாஜக வேட்பாளரான நயினார் நாகேந்திரன் மனு தாக்கலின் தாக்குதலின் மனு தாக்குதல் செய்யும் போது அந்த மனுவில் போதிய விவரங்களை அவர் தெரிவிக்கவில்லை. குறிப்பாக நான்கு மனுக்கள் அவர் தாக்கல் செய்திருந்தார். அந்த நான்கு மனுவிலுமே அவர் மீது குற்றவியல் வழக்கு ஒன்று நிலுவையில் உள்ளது. அந்த வழக்கை நான்கு மனுவிலுமே மறைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் அந்த மனு முற்றிலும் பூர்த்தி செய்யப்படவில்லை. குறிப்பாக பாஜக வேட்பாளரா அல்லது சுயேட்சை வேட்பாளரா என்று என்ற விவரத்தின் போது அவர் எந்த விவரங்களும் அதில் பூர்த்தி செய்யப்படவில்லை. இது மட்டுமல்லாமல் தற்போது ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் அவரிடம் உள்ளது. அந்த சொத்துக்களுக்கான விவரங்களையும் அந்த மனுவில் அவர் குறிப்பிடவில்லை. எனவே இந்த மனு மனு பரிசீலனையின் போதே நாங்கள் மனு கொடுத்திருந்தோம், இவருடைய மனுவை நிராகரிக்க வேண்டும் என்று. ஆனால் தேர்தல் அதிகாரிகள் எந்தவித விசாரணையும் செய்யாமல் அவருடைய தேர்தல் மனுவை ஏற்றுக்கொண்டுள்ளனர். இது சட்டவிரோதம். எனவே இந்த திருநெல்வேலி பார்லிமெண்ட் தொகுதியிற்கான தேர்தலை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த தேர்தல் அதிகாரிகள் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நயினார் நாகேந்திரன் பிஜேபியில உள்ளவங்களே பொதுவாக வந்துட்டு பல குற்ற பின்னணிகள்ல உள்ளவங்க தான் பிஜேபியில இருக்காங்க. அங்க வந்தோன்னா ஊழலற்றவர்களாக இவர்கள் சொல்லக்கூடியவர்கள்லாம் ஊழல்ல இருப்பாங்க. எதிர்கட்சியில இருக்கும் போது இவங்க கட்சியில மாறி வந்துட்டாங்கன்னா, இவங்க எதையாவது வச்சு மிரட்டும் போது இவங்க கட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அடுத்த நாள் அந்த நிமிஷமே அவர்கள் பரிசுத்தமாக ஆகிவிடுவார்கள். பல பல எதிர்கட்சி தலைவர்கள் மீது இவர்கள் குற்றம் சாட்டியதையும் பின்னர் இவர்கள் கட்சியில் இணைந்த பின்னர் இவர்கள் அவர்களை உத்தமர்களாக பார்ப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம் இவர்களது ஆட்சி காலத்தில். அடுத்தது நம்ம அண்ணாமலை. அண்ணாமலை வந்து நான் கோயம்புத்தூர்ல வந்து பத்து விஷயம் ஓட்டுக்கு ரூபா கொடுக்க மாட்டேன், என்னை வந்து பூத கண்ணாடி வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். ஒரு நேர்மையான தேர்தல் நடக்கும் அப்படின்ட்டு. அதே அண்ணாமலை தான் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி பூத கண்ணாடி வைத்து போகல, சாதாரணமா அவர்கள் பின்னாடி போன பத்திரிகையாளர்களை மிரட்டும் ஒரு வீடியோவும் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்குது. அப்போ அண்ணாமலை குற்றம் செய்தாரா, என்ன பின்னணி, ஏன் டென்ஷன் ஆகும், அந்த பத்திரிகையாளரை மிரட்டுறார், ஏன் பின்னாடி வர்றீங்க அப்படின்ட்டு. இவர் தான் கூப்பிட்டாரு, என் பின்னாடி வரணும், பூத கண்ணாடி வச்சு பார்க்கணும், ஒரு பணப்பட்டுவாடா நடக்காது, கோயம்புத்தூர்ல நேர்மையான போட்டியிட போறேன், நான் வந்து இருநூறு ரூபா செருப்பு போட்டிருக்கேன், முந்நூறு ரூபா சட்டை போட்டிருக்கேன், நான் வந்து ஒரு பாமரன், திமுக எதிர்க்கிறதுக்கு செல்வந்தராக தான் வரணுன்றது இல்லை, நான் சாதாரண ஒரு ஆளாகவும் வரலாம், சாதாரண ஆளுக்கு எதற்கு இவ்வளவு டென்ஷன் வரணும்?
சாதாரண ஆள் பின்னாடி சாதாரண ஆள் சாதாரண ஆள்னு சொல்லக்கூடிய இவருக்கு பின்னாடி பிஜேபி என்ற ஒரு தீய சக்தி, மிகப்பெரிய தீய சக்தி இருக்கின்றது. நாட்டை சீலிக்க சீரழித்துக் கொண்டிருக்கும், மதவாதத்தின் அடிப்படையில் சீரழித்துக் கொண்டிருக்கும் மிகப்பெரிய தீய சக்தி இருக்கிறது. பணம் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா நாட்டு மக்களின் நலனில் அக்கறை இல்லாமல் நாட்டு மக்களை மதத்தால் மோத வைக்கக்கூடிய ஒரு தீய சக்தியின் பின் பின்னணியில் அண்ணாமலை இருக்கின்றார். சாதாரண மனிதன், நான் விவசாய விவசாயத்துக்காக போராடுவேன், விவசாயியா நிற்பேன். தலைநகர் டெல்லியில விவசாயிகள் போராடினாங்க, அவர்களை என்ன செய்தீர்கள்? அவர்களுடைய பிரச்சனையை காது கொடுத்து கூட கேட்கவில்லை உங்கள் அரசு. அவர்களை விரட்டி அடிப்பதற்காக அந்த நல்லா இருந்த ரோட்டெல்லாம் அவங்க டெல்லியில கூட கூடாது அந்த ரோட்டெல்லாம் உடைச்சிங்க, என்னெல்லாமோ செஞ்சீங்களே. அப்படிப்பட்ட ஒரு ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் சொல்றாரு, நான் விவசாயியோட பின்ன பின்னணியில இருப்பேன்னு சொல்றார். இதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றம் செயல். கச்சத்தீவு கச்சத்தீவை மீட்டெடுப்போம்னு சொல்றாரு. பத்து ஆண்டுகள் ஆட்சியில இருந்தாங்க, கச்சத்தீவுக்காக ஒரு குரலும் கொடுக்கல, மீனவர்களுக்காக குரல் கொடுக்கல. வெக்கமே இல்லாம எலெக்ஷன் வந்தோடனே கச்சத்தீவுக்காக நாங்க பேசுறோம் அப்படின்ற நிர்மலா சீதாராமன் வெள்ளத்தால் வருவதற்கு முன்பாகவே நாங்க ஐயா ஐயாயிரம் கோடி கொடுத்துட்டோம், அதை என்ன செய்தார்கள் என்று கணக்கு கேட்கிறார். முதல்வர் முதல்வர் சூப்பரா தோல்வி வச்சுட்டார். அந்த ஐயாயிரம் கோடி யார் தந்தா? ஒன்றிய அரசு கொடுத்துச்சா? நீங்க தந்தா நீங்க தந்தன்னு சொல்றீங்களா? நீங்க தரவில்லை. அது உலக வங்கியிலிருந்து வாங்கப்பட்ட, தமிழ்நாடு அரசு வாங்கப்பட்ட கடன். அதை தமிழ்நாடு அரசு தான் அடைக்க போகுது, நீங்க அடைக்க போற இல்லை. மானமே வெக்கமே இல்லாம நாங்க கொடுத்தோம் நாங்க கொடுத்தோம், ஒரு நிவாரணமும் தர மக்கள் பாதிக்கப்படும் போது நிவாரணம் தர வழி இல்லாத, நிவாரணம் நிவாரணம் தர எண்ணம் இல்லாத ஒன்றிய அரசின் நிதி அமைச்சர் கூறுகின்றார், நாங்க கொடுத்தோம், அதை கணக்கு கேளுங்க, கணக்கு கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டார். இதெல்லாம் வந்து மக்களை குழப்புவதற்காகவும் ஏமாற்றுவதற்காகவும். ஒரு பைசா கொடுக்கலங்க. தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சென்னை, இப்படி பல மாவட்டங்கள் வெள்ளத்தாலும் பேரிடர்களாலும் தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் கொடுக்காம இன்னைக்கு பேசுறாங்க, நாங்க கொடுத்தோம், உலக உலக வங்கியில இருந்து வாங்கின கடன் நாங்க கொடுத்தோம்னு சொல்றீங்க. வெக்கமா இல்ல? அன்னைக்கு மக்கள் பாதிக்கப்படும் போது வராத பிரதமர் இன்னைக்கு தூக்கத்தை தொலைத்து தூக்கத்தை தொலைத்து தூக்கத்தை தொலைத்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டுல எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும். தேசம் கட்டுறாரு, வேட்டியை உடுத்துட்டு வர்றாரு, பிரதமர் இதுக்கு முன்னாடி எங்கேயுமே வேஷம் கட்டலையா? பல இடங்கள்ல கட்டியிருக்கிறார், பல நாடுகள்ல போய் கட்டிட்டு வந்திருக்காரு. அங்க கொட்டடிக்கும் போது இவர் சேர்ந்து கொட்டடிச்சிருக்கிறார். இப்படி பல வீடியோக்கள் கேப்ப போட்டுட்டு அந்த நடன கலைஞர்களுடனெல்லாம் அந்த கலைஞர்கள் மாடி ஆடிலாம் அவர்களோடு அவர்களோடு இருப்பதாக பல வேடங்களை கட்டிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒண்ணுமே செய்யாத அந்த முதல் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஏதோ அக்கறை இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்காக நாங்க இருக்கிறோம், தமிழ்நாடு நல்ல வளர்ச்சி அடைந்த மாநிலம், நீங்க வந்துச்சுன்னா அந்த வளர்ச்சி காணாம போயிடும். பிஜேபி அரசு தமிழ்நாட்டில் கால் ஊன்றினால் தமிழகத்தின் வளர்ச்சி பாதிக்கப்படும். தமிழ்நாடு எதுல குறைச்சலா இருந்துச்சு? கல்வியில குறைச்சலா, வேலை வாய்ப்புல குறைச்சலா, தொழில்துறையில குறைச்சலா, மருத்துவத்துல குறைச்சலா, எதுல குறைச்சு, மின் மின்சாரத்துறையில குறைச்சலா, சாலை வசதி குறைச்சலா இருக்கா இங்க? எதுல குறைச்சல் தமிழகம்? தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை நல்ல வளமாகவும் செழிப்பாகவும் வச்சிருக்கிறார்கள். ஏதோ பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும், எல்லா மாநிலத்திலையும் இருக்கிற மாதிரி. கல்வியில் முதலிடம் வகிக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது, மருத்துவத்துறையில் முதலிடம் வகிக்கிறது. இப்படி எல்லா துறையிலையும் முன்னோடி மாநிலமாக தான் தமிழ்நாடு இருக்குது. இப்படிப்பட்ட மாநிலத்துல நீங்க வந்து என்னத்தை சாதிக்க போறீங்க? நாங்க தான் செஞ்சேன்னு சொல்றதுக்கா? திராவிட அரசுகள் செய்த சாதனைகளை நீங்க ஸ்டிக்கர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு. கோயம்புத்தூர்ல நாங்க வளர்ச்சியை தரோன்னு சொல்றாங்க. என்ன வளர்ச்சியை தந்துட்டீங்க? ஏற்கனவே கோயம்புத்தூர் மா கோயம்புத்தூர் வளர்ச்சியா தான் இருக்கு. தொழிற்துறையில் இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படக்கூடிய கோயம்புத்தூர், இந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர், இன்றல்ல நேற்றல்ல, அந்த காலத்துல இருந்து அது தொழிற்துறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தொழில் நகரமாக விளங்கக்கூடிய கோயம்புத்தூரை இவங்க வந்தோடனே இன்னும் வளர்ச்சி பாதையில கொண்டு போவாங்க. என்னத்தை கொண்டு போறீங்க? ஒரு வளர்ச்சி நீங்க கொண்டு போக மாட்டீங்க. அந்த மா இந்த மாநிலத்தில் நீங்கள் வந்தால் மதவாதத்தால் இந்த மாநிலத்தை சீரழிப்பதுதான் உங்களுடைய எண்ணமாக இருக்கும். பாக்குறோமா, காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில வந்துட்டு ஆஹ் பிரதமர் சொல்றார், அதுல மதவாதம் இருக்கு, இஸ்லாமிய சிந்தனை இருக்குது அப்படிங்கிற ஒரு கீழ்த்தரமான கமெண்ட்களை வைக்கிறாரு. இதுலயே தெரியலையா உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்ட்டு? காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில நீங்க இப்படி குறிப்பிடுறது உங்களுக்கு கேவலமா இல்லையா பிரதமர் அவர்களே? உங்களுடைய சாதனைகளை சொல்லுங்க. நீங்க வந்தா இதை செய்வேன்னு சொல்லுங்க. நீங்க வந்தா எதையும் செய்ய மாட்டீங்க. கருப்பு பணத்தை மீட்டெடுப்பேன் நீங்க, ஆஹ் பதினஞ்சு லட்சம் ரூபாய் எல்லாருக்கும் கொடுப்பேன் நீங்க. இப்படி பல திட்டங்களை நீங்கள் சொல்லியும் செய்யாமல் பல திட்டங்கள் இருக்கின்றது. யாருக்கோ சிலிண்டரை இலவசமா கொடுக்குறோம், மானியம் கொடுக்குறேன்றீங்க. யாருக்கு கொடுத்தீங்க? எத்தனை மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் கேஸ் விலையினால்? ஆயிரத்தி நூறு ரூபா கேஸ்.
உங்களுடைய ஆட்சியில பெட்ரோல் விலை டீசல் விலை ஏறிவிட்டது. நூறு ரூபாயை குறைச்சி இன்னைக்கு வந்துட்டு பெட்ரோல் விலைக்கும் கேஸ்ல நூறு ரூபாயை குறைச்சி அப்படி மெயின்டைன் பண்ணிட்டு வரீங்க ஆறு ஆண்டு ஆறு மாத காலமாக. இது யாரை ஏமாத்த? பெட்ரோல் விலையை வந்துட்டு கூட்டிட்டீங்க, பெட்ரோல் டீசல் விலையை. இதனால என்ன ஆகும்? அத்தியாவசிய பொருட்களுடைய விலையேற்றத்துக்கு நீங்க தான் காரணம். டோல்கேட் எங்கேயுமே இல்லாத, எந்த மாநிலத்திலையும் இல்லாத அளவுக்கு டோல்கேட்டை தமிழ்நாட்டில் அமைச்சு வச்சிருக்கீங்க. அந்த டோல்கேட்டுடைய ஒவ்வொரு ஹெவி வண்டியும் வரும்போது, சின்ன வண்டிக்கும் வசூல் பண்றீங்க, ஹெவி வண்டி வரும்போது வசூல் பண்றாங்க. அந்த ஹெவி வண்டியில காய்கறி வந்தாலும் பால் வந்தாலும் எது வந்தாலும் அது மக்களை பாதிக்கும். விலைவாசி ஏற்றத்துக்கு முக்கிய பங்கு வகிப்பது ஒன்றிய அரசு. பெட்ரோல் டீசல் விலை பெட்ரோல் டீசல் விலையேற்றத்தோடு நிற்காது, அது அத்தியாவசிய பொருள்களின் பொருட்கள் விலையேற்றம் வரைக்கும் எதிரொலிக்கும் என்பதுதான் உண்மை. இப்படி மக்களை ஏமாற்றி மக்களை மதத்தால் பிரித்து ஆட்சி செய்யலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். கருத்து கணிப்புப்படி பிஜேபி நூத்தி ஐம்பது சீட்டுக்கு மேல வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு கூட பிஜேபி வரக்கூடாது. ஏன்னா வட மாநிலங்கள்ல பலரும் கல்வி அறிவு இல்லாததுனால இங்க தமிழ்நாட்டுல வந்து பிழைக்கிறத பாக்குறோம். அப்படி பிழைக்கக்கூடியவர்களுக்கு சரியான சிந்தனை இல்லாததால் இவர்கள் அப்படியே தான் வச்சிருப்பார்கள் அவர்களை. ஏனென்றால் சிந்தித்து விட்டால் இவர்களுக்கு ஓட்டு விழாது, அதனால அவர்களை அப்படியே வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில அவர்கள் பிஜேபிக்கு வாக்களிக்கலாம். ஆனாலும் அங்கேயும் இப்பொழுது புரட்சி வெடித்து பல மாநிலங்கள்ல பிஜேபியினரை வெளியேற்றி இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய பல காணொளிகளை நம் வாட்ஸ்அப் மூலமாகவும் இன்னும் பல சமூக ஊடக சமூக ஊடகங்கள் மூலமாக பார்த்து வருகிறோம். ஏன்னா தொலைக்காட்சிகள் வந்து இதை மேக்சிமம் காட்டுறே இல்லை, சமூக ஊடகங்கள் தான் நிறைய காட்டிக்கிட்டு இருக்குது. எனவே சிறப்பான ஆட்சி தந்து கொண்டிருக்கும் தளபதி ஸ்டாலின் அவர்களை கரங்களை வலுப்படுத்துவோம். தளபதி ஸ்டாலின் அவர்கள் யாரை பிரதமர் என்று முன்மொழிகிறாரோ அவர் பிரதமராக வந்து இந்த நாட்டின் வளர்ச்சியில் முன்னேற்றத்தில் பங்கு பெறுவார். இந்த நாடு முன்னேறும், இன்னும் மென்மேலும் முன்னேற வேண்டும். நம் நாட்டை சுவாசிக்கின்றோம், நம் நாட்டை நேசிக்கின்றோம். எனவே இந்த நாடு மதவாதிகளின் கைகளில் சேர்ந்து நாடு ஜனநாயகத்தை இழந்து நாட்டு மக்களின் ஒற்றுமை இல்லாமல் இந்த நாடு சீரழிந்து விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்துடன் இந்த வீடியோவை முடிக்கின்றேன். நன்றி.